நொங்கு பயில நான் அசிங்கமா இருக்கு.
நொங்கு வெட்டலாம் வந்தோம் மக்களே. இங்கே பாருங்க,
ஆ நுங்கு வெட்ட வந்தோம். கீழே கிடக்கிற நுங்கு தான் திங்க வேண்டியதாயிட்டு ஒன்றும் செய்ய முடியாது. கீழே கிடக்கிறதான் திங்க வந்தோம். ஆ ரொம்ப கட் பண்ணி அசிங்கப்படுத்தாதீங்க.
நொங்கு ஒன்று ரெண்டு தான் நொங்கா இருக்குது, மற்ற எல்லாம் கடுக்காவாய் போச்சு.
வேலையா
அருவா வெட்டு. பையன் கத்தி தானே அறுத்த வெட்டு. ஆ சரி.
இரு இரு.
இல்ல ஏன் ப்ரோ எல்லாத்தையும் இப்படி போட்டு போய் எங்களுக்கு இல்ல ப்ரோ அனுப்பிடுங்க ப்ரோ.
நொங்கு வெட்டலான்னு வந்தோம் நண்பர்களே. இங்கே வந்து பார்த்தா என்ன இருக்குன்னு பாருங்க. ஒன்று ரெண்டு நொங்கு தான் இருக்குது, மற்ற எல்லாம் கடுக்காவாக இருக்குது. பாருங்க, அவ்வளோ வேஸ்ட்டாக போச்சு. இந்த வெட்டி போட்டது இது ஒரு சில இதுதான் நொங்கா இருக்குது, மற்ற எல்லாம் கடுக்காவாக போச்சு. ஒரு வழியாக வந்து நாங்கள் எல்லோரும் நொங்கு வெட்டியாச்சு. பாதி நொங்கா இருக்குது, பாதி கடுக்காவாக இருக்குது. இதெல்லாம் சாப்பிடவே கூடாது, சாப்பிட்டோம்னா வயிறு வலிக்கும்.
நொங்க மட்டும்தான் சாப்பிடணும், கடுக்காலாம் சாப்பிட்டா வயிறு
அது எப்படி
நொங்கு தான் சாப்பிட்றதுக்கு
ஊதிட்டு வலிக்கும்.
கண்டுபிடிக்கணும் இவன் சொல்லுவான்.
நொங்கு தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கடுக்கா சாப்பிட்டோம் அப்படின்னா வயிறு வலிக்கும், கல் மாதிரி இருக்கும் கடுக்கா சாப்பிட்டோம் அப்படின்னா. அதை சாப்பிட்டா தான் அதை சாப்பிட்டா தான் வயிறு வலிக்கும்.
மண்டையில இருந்து மண்டையில மாதிரி ஆயிரும். அது மண்டையில தூக்கி எறிஞ்சு இவன் மண்டை மாதிரி ஆயிரும். பாத்தீங்களா?